அனைவருக்கும் வணக்கம். தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றிட ஆயிரத்தி ஐநூறு இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நேரடி நியமனம் இன்று அரசாணை வெளியீடு. நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அரசாணை எண் ஒன்று டி ஜீரோ ஏழு. இந்த அரசாணையானது இடைநிலை ஆசிரியர் டிடிஎட் முடித்த மாணவர்களுக்கு, தாள் ஒன்று வெற்றி பெற்ற மாணவர்களுக்காக அறிவிப்பு இந்த அரசாணை வந்துள்ளது. பள்ளி கல்வித்துறை ஆசிரியர் தேர்வு நியமனம். ஆசிரியர் பள்ளிகளில் இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் ஏற்கனவே அனுமதி வழங்கப்பட்டுள்ள ஆயிரம் இடைநிலை ஆசிரியர்கள் பணி பணியிடங்களுடன் கூடுதலாக ஐநூறு இடைநிலை ஆசிரியர்கள் காலி பணியிடங்களை ஆசிரியர் தேர்வு வாரியம் வாயிலாக நேரடி நியமனம் மூலம் அனுமதி வழங்குதல் ஆணை வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா, வெகு விரைவில் டிடிஎட் முடித்த மாணவர்கள், தாள் ஒன் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான ஆசிரியர் பணியிடத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு வேக்கண்ட் வர உள்ளது. ஸோ தாள் ஒன் முடித்த மாணவர்கள் படிக்க ஆரம்பிக்கலாம், இப்போ இருந்தே படிக்கலாம். ஸோ அரசாணை இன்று வெளியிடப்பட்டுள்ளது. அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.